ஆக அத்தகைய நமக்கெல்லாம் ஒரு பாதுகாவலாக நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் இருக்கின்றார். ஆக இப்போ வந்து என்ன அவர் என்ன செய்ய தொண்டர்களை கொஞ்சம் உற்சாகத்தை அடக்கணுங்க. அதான நம்ம எங்க கட்சிக்கார உற்சாகம் பண்ணனா பண்ண கை தட்டுறான்னா கை தட்ட விட மாட்டோம், விசில் அடிக்க மாட்டேங்கிறான். அடிக்கிற 10 பேருக்கு இப்போ இங்கே புவனகிரி அந்த வர்த்தக சங்கத்தில் இப்போ நன்றி தெரிவித்து ஒரு 10 பேர் தான் இருந்தாங்க. அங்கே போட்டு அங்கேருந்து போட்டு அவரை போட்டு கஞ்சி காய்ச்சிட்டாங்க. 10 பேர் தான் அவன் அடிக்கிற பிஸ்டல் அடிச்சுட்டு அது இப்போ வந்து நம்ம வந்து ஓட்டு கேட்கிற நிலையில வந்த காரணத்தால் அதெல்லாம் அடக்கமாக இருக்க வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். வருகை தந்து நல்ல அவருடைய பேச்சு வந்து ஃப்ளாஷில் போகும். மரியாதைக்குரிய அண்ணன் அழகிரி அவர்களுடைய பேசுனாருன்னா அது வந்து எனக்கு ஃபோனில் ஓடி போகும். அவங்க சுருக்கமாக பேசிட்டார் இப்போ. ஏன்னா அந்த அளவுக்கு அவரை நம்ம நான்லாம் வந்து அவருடைய பேட்டி கொடுத்தாலும் நல்லா பேட்டி நல்லா ஷார்ப்பாக இருக்கும். அதுமாரி பேட்டி கொடுத்து நமக்கெல்லாம் இந்த எனக்கு தெரியாது. கரெக்டாக அவருடைய பேச்சு கொஞ்சம் நல்லா ஹைலைட் ஆகும். அதான் இப்போ முன்ன போன தேர்தல் கூட்டத்தை விட கொஞ்சம் நல்லா ஹைலைட் பேசி ஷார்ப்பாக பேச கற்றுக்கணும். போன அந்த வேட்பாளர் அறிமுக கூட்டம் செயல்வீரர் கூட்டத்தில். ஏன்னா அது அந்த வார்த்தை வந்து பல மடங்காக பெருகும், அது வாக்காக மாறக்கூடிய அந்த வாக்கு நேரத்தில் அது இப்படி பேசணும். ஆக அந்த அளவுக்கு மரியாதைக்குரிய அண்ணன் அழகிரி அவர்கள். அப்போ ஆனால் அவன் 91 அவரை எதிர்த்து நின்று நான் தோத்துக்கிட்டேன். அவர் வந்து கடைசியாக வந்து கடைசியாக சீட்டு கட்சி கடைசியாக நான் 2-3 வருஷமாக சுற்றி சிதம்பரம் தொகுதியில் சுற்றி சுற்றி இருந்தேன். ஆனால் கடைசியில் பார்த்தா அவர் கடைசியாக அறிவித்து கடைசியாக வந்தால் ஜீப்பில் இருந்து ஓட்டு கேட்டால் நடந்து, நானும் நடந்து ஓட்டு கேட்டால் தேவதாஸ் பட்டேல் அவர் ஜெயிச்சு பண்ணிட்டு அவரும் நான் பூரா நடந்து நடந்து 2 பேரும் இங்கே சிதம்பரத்தில் ஆரம்பித்து அந்த என்ன ஃபஸ்ட்டு புத்திரவர் ஆனந்தக்கூட்டில் போய் ஏறணும். இவர் ஜீப்பில் வந்து 10 நாள் ஜீப்பில் இருந்து அடிச்சா ஜெயிச்சு இப்போ ஜெயிச்சிட்டார். அதனால தான் நான் ராசி சிதம்பரத்தை நான் வந்து இப்போ அடுத்த எலெக்ஷன் நிற்கும் போது அவனுடைய கூட்டணி ஆகிட்டோம். கூட்டணி வந்த பிறகு தலைவர் சொன்னார், இப்போ எங்கள் மூப்பனாருக்கு சிதம்பரத்தை அழகிரி கேட்குறப்பா, நீ வந்து நீ குறிஞ்சிப்பாடிக்கு போறியான்னா. எனக்கு பருத்தி புடவை காய்ச்ச மாதிரி உனக்கு குறிஞ்சிப்பாடி அலைய தேவையே தேவையில்லை. நெய்வேலி டவுன்ஷிப்பு, வடலூர், குறிஞ்சிப்பாடி, அதோட சரி 2 33 பஞ்சாயத்து அதான். ஆக சிதம்பரத்தில் ஆரம்பிச்சு இங்கேருந்து ஆரம்பிச்சு போகணும். அது சரி தலைவர் ஐயா எங்கே சொல்றீங்களோ நான் நிற்கிறேன்னு சொல்லிட்டு அழகாக போனால் 50,000 ஓட்டு வித்தியாசம் ஜெயிச்சு 96 ஜெயிச்சு வந்துட்டாங்க. சிதம்பரத்தில் ஜெயிச்சதை சிதம்பரத்திலே சுற்றி சுற்றி. ஆக இப்போ வந்து அந்த அளவுக்கு எதிர்முருமா இருந்து இப்போ 2 பேரும் இங்கே இணக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆக அவர் வந்தார்னா எப்படியும் வயசு மூத்தவர். எங்கள் அப்பா சேர்மனாக இருக்கும்போது அவரும் சேர்மன். அப்போ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சேர்மன் அவர்கள். அப்போ அவங்கெல்லாம் மக்கள் கீழப்பாளையம் ஒன்றியத்தில் அங்கேருந்து அப்புறம் அவர் திகா கட்சிக்காரர். அப்போ வந்து திராவிட கழகம் மரியாதைக்குரிய அண்ணன் அழகிரி அவர்கள் திகா கட்சிக்காரர்.
கொள்கை அளவில் அவர் கிறிஸ்டியன் திகா. ஆக அவருடைய தந்தையார் தீர்க்கா, அவர் வந்து அவர் எங்கள் தந்தையும் அப்போ சேர்மன், இவரும் சேர்மன். ஆக இப்போ அந்த அளவுக்கு அரசியலில் இணக்கமாக இருக்கிற வாய்ப்பு. அதுக்கு பிறகு மரியாதைக்குரிய thol thirumavalavan அவர் கிட்டத்தட்ட 20 ஆண்டு காலமாக இணக்கமாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணியில் விலகாமல் கொள்கையுடன் உள்ள கூட்டணி வீரர், செயல் வீரர். ஆக இந்த அத்தகைய வீரருக்கு நம்முடைய 20 ஆண்டு காலமாக நாடாளுமன்ற உறுப்பினராக நம்முடைய பகுதியில் இருந்த காரணத்தால் சில சில வர வரக்கெல்லாம் அந்த எல்லாம் முடிஞ்சு போய் பிரச்சனை இல்லாமல் அரசியல் மற்றவர்கள் அரசியல் செய்வதற்கு வாய்ப்பு கிடையாது. ஆக அத்தகைய நமக்கெல்லாம் ஒரு பாதுகாவலாக நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் இருக்கின்றார். ஆக இப்போது என்ன அவர் என்ன செய்ய தொண்டர்களை கொஞ்சம் உற்சாகத்தை அடக்க முடியல. அதான நம்ம எங்க கட்சிக்கார உற்சாகம் பண்ணனா பண்ண கை தட்டினா கை தட்ட மாட்டோம், விசில் அடிக்க மாட்டோம். அடிக்கிற 10 பேருக்கு இப்போ இந்த புவனகிரி அந்த வர்த்தக சங்கத்தில் இப்போ நன்றி தெரிவித்து 10 பேர் தான் இருந்தாங்க. அங்கே போட்டு அங்கேருந்து போட்டு அவரை போட்டு கஞ்சி காய்ச்சிட்டாங்க. 10 பேர் தான். அவன் அடிக்கிற பிஸ்டல் அடிச்சுட்டு அது இப்போ வந்து நம்ம வந்து ஓட்டு கேட்கிற நிலையில வந்த காரணத்தால் அதெல்லாம் அடக்கமாக இருக்க வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். ஆக ஏன்னா ஓட்டு கேட்கலாம், நம்ம எதெல்லாம் பண்ணிக்கலாம். திராவிட கழகம் ஓட்டு கேட்கல, அதெல்லாம் அவங்க என்ன வேணாலும் சொன்னா எது வேணாலும் பேசலாம். நம்ம ஓட்டு கேட்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு காரணத்தால். ஆகையால அந்த அளவுக்கு எழுச்சியை இருக்கிற காரணத்தால் தான் இங்கே திருமா அவர்கள் அவரை வேற இடத்துல நிற்கலாமான்னு சிந்தனை போன்றவர்கள், ரவிக்குமார் போன்றவர்கள் அவருடைய ஆலோசனை எல்லாம் சொல்லி கிள்ளி பயமுறுத்திருந்தாலும் நான் சொன்னேன், நீ இங்கே தான் நிற்கணும், இருக்கணும். எங்களுக்கு கஷ்டம் கிடையாது, எங்களுக்கு கஷ்டம் கிடையாது. ஏன்னா வந்து தேர்தலுக்கு அவர் அங்கே உடன்பாடு எழுவதற்கு முன்பாகவே எல்லாம் அவரை வந்து அவரை கொஞ்சம் கலக்கிட்டாங்க. வேணாம் தோழர, ரவிக்குமார் தோழரை, வேணாம் தோழரை, வேற வேற இப்பெல்லாம் சிந்தனையை அதே போல சொல்லி தோழர்கள்லாம் சொல்லி சொல்லி நான் தான் கடைசியில் வந்து நீங்கள் நில்லுங்க, நாங்கள் ஜெயிக்க வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லி அதுக்கு பிறகு தான் உடன்பாடு கைது. எனக்கு நாங்கள் புது ஆளாக ஒரு இந்த உற்சாகம் எங்களுக்கு நாங்கள் நின்னா கிடைக்குமா சொல்ல முடியாது. அதனாலதான் நம்ம கேம்ல ஜெயிக்கணும். அவங்க அந்த இந்த கேம்ல ஜெயிக்கணும். அதுக்கு அதனால எங்க கட்சிக்காரன் எவ்வளவு வாங்கியிருக்கான் பாட்டு எங்களுக்கு தான் தெரியும். இல்லை அவன் ஓட்டு வாங்காதவன் இங்க வந்துட மாட்டான். ஓட்டு வாங்கினவன் தைரியமா நிற்கிறான், அந்த தில்லாம நிற்கிறான். அதனால ஒருத்தன் மட்டும் மூஞ்சி சொங்கின்னு தூக்கி போட்டு நிற்கிறான் ஒருத்தன் மட்டும். ஆக எல்லா ஒன்றையும் கெத்தா நிற்கிறான் இப்ப. ஆக இந்த தொகுதியில் 22,535 வாக்குகள் கூடுதலாக 1000 விட பார்த்தா கப்பா தைரியமா நிற்கிறாங்க.
அவன் சட்டையை கழட்டிட்டு பார்ப்பான். ஆக எல்லாம் 2000 ஓட்டு இப்போ. ஆக அந்த அளவுக்கு வித்தியாசங்கள். கிட்டத்தட்ட புவனகிரி கிழக்கில் வந்து 1394 வாக்குகள், புவனகிரி மேற்கில் வந்து 5967 வாக்குகள், புவனகிரி பேரூராட்சியில் 1133 வாக்குகள், சேத்தியாத்தோப்பு பேரூராட்சியில் 862 மைனஸா மைனஸ் மைனஸ் அது ப்ளஸ் இல்லை, மைனஸ் அது மட்டும்தான். கீழப்பாளையம் கிழக்கில் வந்து 7604, கீழப்பாளையம் மேற்கு 4228, கம்மாபுரம் வடக்கு 649 கூட, கம்மாபுரம் தெற்கு 1123 வாக்கு கூட, கம்மாபுரம் மத்தியம் 2920. மத்தியம் யாரு? சுந்தரபாண்டியனா? சுந்தரபாண்டியங்க அங்கே இருக்காரு. அவர் அடக்கமாக பின்னால் நிற்கிறாரு பாவம். திருமுட்டம் வடக்கு யாரு? 329 தான் செந்தில். மைனஸா ப்ளஸ் தெரியல, மைனஸ். கங்கை கொண்டான் 953 மைனஸா ப்ளஸ்ஸா? ப்ளஸ்ஸு. ஆக ரெண்டு இடத்துல தான் கொஞ்சம் மைனஸு. அது இருந்தாலும் பரவாயில்ல, பயிற்சி. ஆனால் இன்னும் 2 வருஷம் பாட்டு வாங்கிட்டே இருக்கும், வேற வழி இல்லை, ஓடி முடியும். ஆக சட்டமன்ற அடுத்த இலக்குங்க. அழகிரி சொன்னார், சட்டமன்ற இலக்கு அதுதான் இலக்கு. இப்போ இதை இங்கே வெற்றி பெற்று பெற்ற மாபெரும் வெற்றியை தக்க வைக்க வேண்டிய கடமை ரெண்டு கட்சிக்கும் உண்டு, எல்லா கட்சிக்கும் உண்டு, எல்லா கட்சிக்கும் உண்டு, கிஷோருக்கும் உண்டு, எல்லாருக்கும் உண்டு. கிஷோர் தைரியமாக உட்காந்துருக்காருன்னா இப்போ கடலூரில் வந்து லீடிங் 38,000 ஓட்டு லீடிங் வாங்கினால அவர் தைரியமாக கெத்தா நிற்கிறார். இல்லைன்னா அவர் இப்பயும் நம்ம கடைப்பிடிச்சு தான் இருக்கேன். ஆக எல்லா தோழர்களும் வேலைக்கு இங்கே விடுது. எப்படி சிதம்பரம் தொகுதியில் நாங்கள் எப்படி நடக்கிறோமோ அதான் சொன்னாங்க இந்த தோழலாம். எப்படி நடக்கிற ஒரு கல்ல இப்போ மாங்காய் சொல்லலாம், ஒரு கல்ல ரெண்டு மாங்காய், ரெண்டு மாங்காய், ரெண்டு மாங்காய் சொல்லலாம், ஒரு கல்ல 3 மாங்காய். இப்போ அந்த 3 மாங்காய் மாங்கினா மாங்காய் சொல்ல 3 மாங்காய் சொல்ல மாங்காய் மழை, அது மாங்காய் அது பழம் பழம் அது பார்க்க இது மாங்காய். மூணு முக்கணிகள். ஆக சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியிலே நம்ம தோழர்கள் கடுமையாக வேலை செய்ய வேண்டும். தினந்தோறும் அவர்களை ஆய்வு செய்து கொண்டு தினந்தோறும் தொலைபேசி தொடர்பு கொண்டு நேரடியாக மிதிக்க மிதிக்க தான் நம்முடைய இதை பார்த்து தான் குறிஞ்சிப்பாடி, இதை பார்த்து தான் கடலூர், கடலூர் இதை பார்த்து தான் தருமபுரி, தருமபுரி வெற்றி பெற்றதால் இங்கே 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 அதிகமான வாக்குகள் கிட்டத்தட்ட 60 தொகுதியிலே கிட்டத்தட்ட வாக்குகள் இந்த தோழர்கள் கடுமையாக அங்கே உழைத்தார்கள். அதுக்கு காரணம் வெளிச்சம் டிவி. வெளிச்சம் டிவி தான் வெளிச்சம் டிவி. இங்க பார்க்க பார்க்க ஒருத்தர் நாங்கள் பார்த்து அவங்க வீட்டில் பார்த்து வெளிச்சம் டிவியே பார்த்துக்கலாம். அப்போ நானும் போய் வெளிச்சம் டிவியை பார்த்துருக்கேன்.
ஆமாம், டெக்னிக்காக பண்ணிட்டாரு. லைவாக ரிலே பண்ண ஆரம்பிச்சாங்க. ஓட்டு கேட்கறத ரிலே பண்ண பண்ண அவன் ஓடுறான். அது ஒரு டெக்னிக்காக பண்ணிட்டாரு. அவரு ஓட்டு கேட்கறத பார்த்தா அதோட கிட்டு வந்தாங்க. நம்ம கிட்டு கேட்க அவன் ஒரு போட்ட காட்டிட்டு இருப்பான். அப்போதான் டெக்னிக்கை புரிஞ்சுது எனக்கு. என்னடா அது கிட்டு ஒரு நாள் பார்த்தா ஓட்டு நாங்கள் வெயிலில் நின்று ஜீப்பில் நின்று போகிறோம். கிட்டு ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டு விற்க பானை எடுத்துக்கிட்டு விற்கிறாங்கன்னா அப்பா லைவ், அப்பா லைவ் பண்ணுறாங்க. அப்பதான் எனக்கு தெரியுது லைவ் பண்ணுறாங்க. எங்கள் வீட்டில் வராங்கன்னா இப்போ வெளிச்ச டிவியில் பார்த்தா நீங்கள் தான் ஓட்டு கேட்டுருக்கீங்கன்னு சொல்லிட்டு. ஆகா, விஷயம் இப்படிதான். இப்படி தோழர்களை மறைமுகமாக இப்போட வெளிச்ச டிவி லைவ்ல ஓடிக்கிட்டு இருக்கு. ஆமாம், லைவ்ல போட்டுட்டு இருக்கு. ஆக ஆமாம், ஆக உஷாரா இருக்க வேண்டும். ஆக இதுதான் நாங்களே ஒரு டெக்னிக்கை போட்டேன். நம்ம தோழெல்லாம் ஒழுங்காக வேலை செய்ய, கரெக்டாக வேலை செய்ய, அதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே கடலூரில் வேலை செஞ்சாதான் இங்கே குறிஞ்சி இங்கே இங்கே என்னது சிதம்பரத்தை வேலை செய்தால் கிஷோர் ஓடுவான். அதே போல் இங்கே அங்கே நம்ம குறிஞ்சிப்பாலில் அங்கே பார்த்தா ஜெயக்குமார், அதே போல் இளையராஜா, சிவெல்லாம் ஓட்டி ஓட்டி ஓடி ஓடி வர ஆரம்பிச்சாங்க. அந்த டெக்னிக்கை கடைசியாக பிடிச்சி அரூர் வர இங்கேருந்து அடித்தாலும் தருமபுரியில் உள்ள சிறுத்தையெல்லாம் உஷாராக வேலை செய்யும். இதுதான் டெக்னிக். அரசியலும் பேச நமக்கு பேச்சு திறமை கிடையாது. ஆக எப்படி ஷார்ப்பாக எப்படி ஸ்கெட்சு போடணுமோ அதை கற்றுக்கிட்டோம். அதனால தான் ஸ்கெட்சு போடுறோம். அதனால தான் இப்போ வந்து ஒரு வெற்றியை இப்போ சொல்கிறோம். இங்கே இருப்போம் நாங்கள். அதுக்காக இங்கே தருமபுரியில் இங்கே காலைல 9 மணிக்கு ஓட்டு கேட்கணும். தருமபுரியில் ராத்திரி 12 மணிக்கு அதை மட்டும் முடிச்சுட்டு வருவோம். முடிச்சு விடிய விடிய வந்துட்டு காலைல 9 மணிக்கு அவர் கூட நிற்போம். அதான் தருமபுரியார் சொல்கிறான், ஆனால் எனக்கு ஏன் அண்ணன் கூட பார்த்தா மறுநாள் இருக்கீங்க. அங்கே தருமபுரியார ரெண்டு பேரும் ரெண்டாக வந்து ரெண்டு பேரும் ஒரு டீம் வந்து பார்த்தோம். பார்த்து அங்கே வந்து இது வந்து அங்கே மெய்யாத்தூர்லேருந்து ஒரு பார்த்து புளிய கோயிலில் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். அங்கே தருமபுரி குரூப் வந்து வந்தான். ஆமாம் ஆமாம், எதிரி நம்ம ஊமை ஜெயராமன் அந்த குரூப் வந்து திராவிட கழகம் தான். ஆனால் அம்பேத்கர் ட்ரஸ்ட் வச்சுக்கிட்டு அங்கே பல இவங்க சைலண்டாக அங்கே வேணாம் நல்லா செய்கிறாங்க. அங்கே இங்கே தான் சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க தவிர இங்கே சைலண்டாக அந்த இளைஞர்களை எப்படி வேலை செய்ய, அவர்களாம் வேலை வாய்ப்பு எப்படி கிடைக்க வேண்டும் என்ற ஸ்கெட்சு சைலண்ட் ஒர்க் அவர் செஞ்சிருக்கார். அங்கே தான் பார்த்தேன். அரூர் தருமபுரியில் 3 சென்டர் நடத்துகிறார். அதை பாராட்டக்கூடிய நானே இப்போ அதை பார்த்து தான் ஒரு சென்டர் நம்ம இங்கே காலேஜில் வைக்கணும். ஆக எல்லாருமே இந்த மாவட்டத்துக்காரங்க வந்து இளைஞர்கள் இலவசமாக படிக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கணும். என்னன்னா அந்த ட்ரைனிங் அதை போட்டு குறிப்பிடாக பார்த்தா அதிகமான தோழர்கள் அந்த பகுதியில் பார்த்தா அதிகமான தோழர்கள்லாம் வெற்றி பெற்று இப்போ அங்கே வேலை வாய்ப்பு பெறுகிறார். இது ஒரு சமுதாயத்தை ஒரு சொன்னாலும் ஒரு சமுதாய ஒர்க்கை பணியை செய்து முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்பை செய்கிறார்கள்.